ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ரஹஸ்ய கிரந்த பரிச்சயம் என்கிற இந்த நிகழ்ச்சி, அதை நாம் தொடர்ந்து அனுபவித்து வருகிறோம். தற்பொழுது ஸ்ரீவச்சனபூஷண காலக்ஷேபம் இதிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணும் விதமாக சனிக்கிழமை தோறும் நாம் சந்தித்து இருக்கக்கூடிய சந்தேகங்களை தெளிவு பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதில் யாருக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை இப்பொழுது கேட்கலாம். எத்தனை சூத்திரம் வரைக்கும் ஆயிருக்கும்?
52 சுவாமி.
சரி, அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம். இது வரைக்கும் போனதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
அடியேன் இந்த 32வது சூத்திரத்துல பார்க்கும்போது விபீஷ சரணாகதி ராமபிரான்ட்ட சாதிக்கிறான். எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்னே சரணமடைய வந்துடும், நாட்டை விட்டுட்டேன், சொத்தை விட்டுட்டேன், என்னுடைய சொந்தங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டேன்னு ராமபிரான்ட்ட சொன்னான். ஆனால் பிராட்டி தான் நான் வந்திருக்கிறேன்னு அவன் சொல்லவில்லை. அது எதற்காக? ஆனால் பெருமாளுடைய திருவுள்ளத்துல தெரியும் இவன் வந்து பிராட்டி சொல்லி தான் வந்திருக்கான். அதுல ஏதாவது மர்மம் இருக்கான்னு தெரியும்.
அதாவது இங்கே விபீஷண ஆழ்வானுக்கு பிராட்டி சம்பந்தம் எப்படி இருக்கு என்பதை பார்க்கணும். முதல்ல ரெண்டு விஷயம். ஒண்ணு, பிராட்டி சம்பந்தம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இன்னொன்னு, யார் புருஷகாரம் பண்ணுகிறார்கள் என்பதையும் பார்க்கணும். இப்போ முதல்ல எப்பொழுது பிராட்டி லங்கைக்கு வந்தாலோ அப்பொழுதே அவளுடைய கட்டாட்சமானது விபீஷணன் மேலே பட்டுவிட்டதாகத்தான் வச்சுக்கணும். ஏன்னா விபீஷணன் இருக்கிற இடத்துக்கு அவள் வந்திருக்கிறாள். அவன் ஒருத்தன் தான் அந்த ஊரிலே நல்லவனாகவும் இருக்கிறான். ஏன்னா பிற்காலத்திலே சொல்லும் பொழுது விபீஷணஸ்து தர்மாத்மா அப்படின்னு இந்த விபீஷணனும் கொண்டாடப்படுகிறான். இந்த லங்கையிலே இவன் ஒருத்தன் தான் தர்மாத்மாவாக இருக்கிறான் என்று. அப்படி இருக்கிறதுனால் கண்டிப்பா தர்மாத்மாவாக இருப்பவன் எம்பெருமானிடத்துல பக்தி கொண்டவன், அவன் பிராட்டியை வணங்கித்தான் இருப்பான்ங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பிராட்டி அங்க வந்ததுனாலேயே, லங்கைக்கு தேடி பிராட்டி வந்ததுனாலே, அவளுடைய அங்க இருப்பு இருக்கிறதுனாலே அவளுக்காகத்தான் பரிந்து பேசுகிறான் ராவணனிடத்துல. இதை போல பெருமாளிடத்துல அபச்சாரம் படக்கூடாது, சீதா பிராட்டியை நீ கொண்டு போய் பெருமாளிடத்துல விட்டு விடு என்றெல்லாம் பேசுகிறான். அதனாலே அவளுடைய விஷயத்திலே இவனுக்கு மிகுந்த பக்தி இருக்குங்கிறது நன்னா தெரியறது. அப்படி இருப்ப தன்னிடையே அந்த பிராட்டி சம்பந்தமானது இருக்குங்கிறதுதான் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிராட்டி இதை போல பக்கத்துல இல்லாத சமயங்கள்ல, அவதார சமயங்களிலே இளைய பெருமாள் கூட இருக்கார். அவர் பிராட்டி பண்ணக்கூடிய அந்த புருஷகார செயலை இளைய பெருமாள் பண்ணிடுவார். அப்படி இந்த இடத்துல இளைய பெருமாளும் இருக்கார் அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். இப்படி ரெண்டு விதத்துல பார்த்தாலும் அடியார்களை முன்னிட்டு எம்பெருமானிடத்துல போகணுங்கிறத விபீஷண ஆழ்வான் எப்படியோ ஒரு விதத்தை கடைபிடிச்சிருக்காங்கிறத நமக்கு இங்க தெரியுது.
அடியேன் சுவாமி, இன்னொரு கேள்வி. பகவான் வந்து ராமபிரானுக்கு எடுத்துக்கொள்ளும் போது அவர் சரணாகதியை ஏற்றுக்கொள்பவர். இருந்தாலும் சுக்ரீவன் சொன்னதுனால சமுத்திரராஜனத்துல சரண் அடைஞ்சார். அது சரியா? இல்லைன்னா அவருக்கு தெரியும். அதனால வந்து அவருக்கு வந்து சரணடைஞ்சா அவர் சரணை ஏற்றுக்கொள்பவர், அவர் சரண் அடையலாமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதாவது விபீஷண ஆழ்வான் தான் அந்த இடத்துல யோஜனை சொல்றான். பெருமாள் இப்பொழுது கடலை கடக்க வேண்டும், என்ன பண்றதுன்னு தெரியல, தெரியலன்னு லீலையா தெரியல, அவனுக்கு தெரியாது கிடையாது. அப்ப கடலை கடப்பதற்கு என்ன பண்றதுன்னு பார்க்கும் பொழுது விபீஷண ஆழ்வான் அங்கிருந்து வந்திருக்கிறான், நல்ல புத்தி கூர்மை உள்ளவன். சரி, அவனையே கேட்கலாம், என்ன பண்றது என்று அவனையே கேட்கலாம்னு கேட்கிறார். அப்ப விபீஷண ஆழ்வான் தான் சொல்றான். சுக்ரீவ மகாராஜா அங்கே குறிப்பிட்டு காட்டப்படலை. விபீஷண ஆழ்வான் தான் இதை போல சரணாகதி பண்ணு, சமுத்திரராஜன் இடத்துல சரணாகதி பண்ணு அப்படின்னு சொல்றான். அவன் ஏன் அதை சொல்றான்னா, அவனுக்கு சரணாகதி இப்ப பளிச்சிருக்கு. அவன் இங்கே பெருமாளிடத்துல வந்து சரணாகதி பண்ணினா பெருமாள் ஏற்றுக்கொண்டார், அது பளிச்செடுத்து தனக்கு பளிச்சது எல்லாருக்கும் பலிக்கும் என்று அவன் நினைத்து விட்டான். இந்த உபாயம் சுலபமான உபாயம், கண்டிப்பாக பலிக்கும்னு அவன் நினைச்சான்.
ஆனா அவன் அந்த சமயத்துல பெருமாளுடைய தன்மையை பற்றியும் சமுத்திரராஜனுடைய தன்மையை பற்றியும் அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் அந்த இடத்துல அவன் கொடுத்த யோசனையானது வேலை செய்யவில்லை. இப்ப பெருமாள் எதுக்காக அங்க சரணாகதி பண்ணினார்னா, அந்த கடலுக்குன்னு ஒரு தேவதையை எம்பெருமான் தானே நியமித்திருக்கான். நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே என்று எல்லா தெய்வத்தையும் எம்பெருமான் தான் நியமிச்சு வச்சிருக்கான். அப்ப அந்த கடலை கடக்கும் பொழுது அந்த தெய்வத்தை மூலமாக நாம் பிரார்த்தித்து போகலாம் என்று விபீஷண ஆழ்வான் சொன்னதை ஒரு விதத்துல எம்பெருமான் ஏற்றுக்கொண்டார். சரி, நாம பண்ணின தேவதை தான் இது, நாம் அந்த தேவதையை பிரார்த்தித்தோம் என்றால் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தேவதைகளிடத்துல ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்கும் என்று பார்த்து அவன் அங்கே அந்த விபீஷண ஆழ்வான் சொன்ன யோசனையை ஏற்றுக்கொள்கிறான். இன்னொன்னு, இப்பொழுதுதான் விபீஷண ஆழ்வான் வந்திருக்கான், அவனிடத்துல என்ன யோசனை, என்ன உபாயம் என்று கேட்டால் அவன் ஒரு யோசனை சொல்றான். அவன் சொன்னதை உடனே இல்லை இல்லை இதெல்லாம் பண்ண முடியாது என்று சொன்னால் விபீஷணனுடைய மனசு கொஞ்சம் கஷ்டப்படலாம் அப்படின்னு பெருமாள் ரொம்ப மிருது சுபாவராக இருப்பதனாலே, மென்மைத்தன்மை உடையவராக இருப்பதனாலே அவர் இப்படி நினைக்கிறார். சரி, விபீஷணன் சொன்னதை பண்ணிதான் பார்ப்போமே என்று அவர் அதை பண்ணுகிறார். ஆனா கடைசியில அந்த எம்பெருமான் பண்ணின சரணாகதியானது பலிக்கவில்லை ஒரு விதத்துல பார்த்தா. ஏனெனில் அவனும் நீர் சொன்ன மாதிரி அவன் சரண்யனாக இருந்துதான் அவனுக்கு ஏற்றம். அவன் சரணாகதியை ஏற்றுக்கொள்பவனாக இருந்தா தான் அது பொருத்தமா இருக்கும். ஏன்னா அவன் தான் சரணாகதிக்கு எப்பொழுதும் விஷயமா இருக்கணும். அப்படி இல்லாமல் அவன் போய் சரணாகதனாக ஆனதுனாலே அது பொருத்தம் இல்லாமல் போய்விட்டது. அதுக்கு மேல விபீஷணாழ்வான் சொன்ன அந்த யோசனைப்படி எம்பெருமான் சரணாகதி பண்ணும் பொழுது இந்த சரணாகதி சமுத்திரராஜன் இடத்துல பண்ணுகிறான். அந்த சமுத்திரராஜன் எப்படி இருக்கான்? அவனிடத்துல கருணை இருக்கா? அவனிடத்துல பெரிய சக்தி எல்லாம் இருக்கா என்றால் எம்பெருமானுடைய கருணையை பார்க்கும்பொழுது அவனுக்கெல்லாம் ஒன்றும் கருணையே இல்லைன்னு தான் சொல்லணும். எம்பெருமானுடைய சக்தியை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு சக்தியும் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால இப்படி சரணாகதி பண்ணும் பொழுது யாரிடத்துல பண்ணணும் என்று பார்த்தோம்னா அந்த தன்மைகளும் அவனிடத்துல பொருந்தி இல்லை. இதெல்லாம் இருந்தது, இப்படி இருந்ததுனால தான் அந்த சரணாகதியானது பலிக்கவில்லை. கடைசியில என்னாச்சு? எம்பெருமான் வில்லை எடுத்து அம்பை அதிலே நான் ஏற்றி அந்த சமுத்திரராஜனை நோக்கி அம்பு விட போகிறேன் என்று சொன்ன உடனே தான் அந்த சமுத்திரராஜன் வெளியிலேயே வரான். அப்பொழுதுதான் அவனுக்கு பயம் வருகிறது. எம்பெருமான் இந்த சமுத்திரத்தை அழிச்சிட்டான்னா என்ன பண்றது என்று பயம் வந்து, அதுக்கு பிறகு எம்பெருமான் அவனை மன்னித்து அவனிடத்திலே இந்த சமுத்திரத்தின் மேலே பாலம் கட்டுவதற்கு அனுமதி வாங்கி கொண்டான். இப்படித்தான் அந்த சரித்திரத்துல நாம் பார்க்கணும். அதுதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதுல
அடியேன் சுவாமி, ரொம்ப அருமையான விவரணங்கள் தெரிந்து கொண்டேன் அடியேன். பிறகு இந்த ஆழ்வார்கள் பக்தி பிரபாவம் பிரபத்தி இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது எதுல வந்து அவ வந்து வின் பண்ணா, ஜெயித்தார்கள்? பக்தி இல்லையா இல்லைன்னா பிரபத்தி?
ஆழ்வார்கள் எல்லாருமே பிரபன்னர்கள் தான், சரணாகதர்கள் தான். பெருமாளாலே மயர்வர மதிநலம் அருள பெற்றவர்கள். அவர்கள் பெருமாளாலே மயர்வர மதிநலம் அருள பெற்ற உடனே அந்த உயர்ந்த ஞானமானது, பக்தி ரூபா பண்ண ஞானமானது அவர்களுக்கு எம்பெருமானாலே கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த ஞானத்தை கொண்டு அவர்கள் எம்பெருமானையே தஞ்சமாக பற்றுகிறார்கள். அவர்கள் எல்லாருமே சரணாகதர்கள் தான், பிரபன்னர்கள் தான். ஆனா எம்பெருமானாலே கொடுக்கப்பட்ட அந்த உயர்ந்த பக்தியானது அவர்களிடத்துல இருக்கு. அந்த பக்தியை அவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள், பக்தியை பண்ணுகிறார்கள். அந்த விதத்துல அவர்கள் பக்தர்கள்னு சொல்லப்படலாம். அதனால ஒன்றும் தப்பில்லை. ஆழ்வார்களே பக்தர்கள், பெருமாளுடைய பக்தர்னு சொல்றதுனால ஒன்றும் குறையில்லை. ஆனா அவருடைய உபாயம் எது? பகவானை அடைவதற்கு எதை உபாயமாக அவர்கள் அனுஷ்டித்தார்கள்னா சரணாகதியைத்தான் அவர்கள் அனுஷ்டித்தார்கள். தாங்கள் அனுஷ்டித்தது மட்டுமில்லாமல் இவர்கள் எல்லாம் நேர்மையாளர்கள் ஆகையாலே தாங்கள் எதை அனுஷ்டித்தார்களோ அதையே மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார்கள். அதனால்தான் நமக்கும் எல்லா ஆழ்வார்களும் எம்பெருமானையே தஞ்சமாக பற்ற வேண்டும், சரணாகதி பண்ணி அவனையே நாம் எல்லாமாக கொண்டிருக்க வேண்டும் என்பதை எல்லா ஆழ்வார்களும் காட்டுகிறார்கள். முக்கியமா இப்ப நம்மாழ்வார் வீடுமின் முற்றவும் எல்லாவற்றையும் விடுங்கோள், வீடு செய்து உம்முயிர் வீடு நாடு வீடு செய்மினே என்று அந்த எம்பெருமானுடைய திருவடிகளையே பற்றுங்கோள் என்று முதல் பத்திலே இரண்டாம் பதிகம் அதிலேயே காட்டுகிறார். ஏன் இன்னும் கேட்க போனா முதல் பாசுரத்திலேயே காட்டுறார். துயரரு சுடரடி தொழுது எழு என் மனமே, அந்த எம்பெருமானை வணங்கி உஜ்ஜீவனத்தை அடை, அவனிடத்துல சரணாதி பண்ணி உஜ்ஜீவனத்தை அடை என்று முதல் பாசுரத்திலேயே கூட காட்டிவிட்டார். ஆக ஆழ்வார்கள் பிரபன்னர்கள் தான். ஆனா அவர்களிடத்துல பக்தி இருந்தது. அந்த பக்தி என்னது என்றால் எம்பெருமானை வணங்குவதற்கான ருச்சி. நம்முடைய சம்பிரதாயத்திலேயே நாம் எல்லாருமே பிரபன்னர்கள். நாம் எம்பெருமானிடத்துல பக்தி பண்ணலாமா என்றால் கண்டிப்பா பண்ணலாம் பக்தியை. ஏன்னா பக்திங்கிறது என்னது? எம்பெருமானிடத்திலே போவதற்கான ருச்சி, அந்த ஆசை, அதைத்தான் பக்தின்னு பெரியோர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். ஆக நாமும் பக்தி பண்ணலாம், உபாயமாக பண்ணுவதில்லை. அதை அவனுடைய கைங்கரியம் பண்ணுவதற்கு நமக்கு அந்த ருச்சி இருந்தால் தானே கைங்கரியம் பண்ண முடியும். அந்த கைங்கரியத்துக்கான ருச்சியாக இந்த பக்தியை காட்டுகிறார்கள்.
மிகவும் அருமையான வியாக்கியானம் சுவாமி. வேற யாரோ கை சேர்த்திருக்கா, அப்புறம் கேட்கறேன் நான். அடியேன்.
சரி சரி.
அன்மியூட் பண்ணிட்டு கேட்கலாம்.
அடியேன் சுவாமி. அடியேன் சுவாமி. ஸ்ரீமதே ராமானுசாய நமக. இப்ப 51வது சூத்திரத்துல பக்தி தன்னிலே அவஸ்தா வேதம் பிறந்தவாறே இதுதான் கொலைய கடவதாய் இருக்கும் அப்படின்னு இருக்கிறதுல இந்த பிரபத்தி வந்து தட்டு மாதிரி, அதாவது பக்தினால காலாழும் நெஞ்சழியும், அது தேவரீர் சாதிச்சது.
அடியேன்.
இந்த இடத்துல வந்து தேவரீர் சாதிக்கிறச்ச மடலெடுக்கை கூட இதனால வந்து அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு செய்கைதான் அப்படின்னு தேவரீர் சாதிச்சது.
ஆமா.
இதுல ஒரு சந்தேகம் என்னன்னா, நாச்சியார் திருமொழியில கோதை நாச்சியார் வந்து காமதேவனை வந்து குறிச்சு சொல்றதும் இந்த இதுல வருமா?
ஆமா.
ஏன்னா பிராட்டின்ற ஸ்தானத்துல இருக்கிறதுனால அது வேற இதுல வருமா சுவாமி? ஆழ்வார்கள் கோஷ்டியில இருக்க மாதிரி வருமா, இல்ல பிராட்டி நிலைமைக்கும் இது தகுந்த மாதிரி வருமா?
எல்லாருடைய நிலையிலையும் இது அதே கருத்து தான் காட்டுறது. அதாவது பக்தியினுடைய அந்த உயர்ந்த நிலை ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த பக்தியானது முற்றிவிட்டது, எம்பெருமானை பிரிந்து ஒரு க்ஷணம் கூட இருக்க முடியாது என்று அந்த நிலை வரும் பொழுது அப்போ அந்த பிரபத்தி நிஷ்டை கூட குறைஞ்சிரும். பிரபத்தி நிஷ்டைங்கிறது என்னது?
சரி.
மகா விஸ்வாசத்தோட இருக்கிறது. எம்பெருமான் வந்து நம்மை கை கொள்வான், அது வரைக்கும் நாம காத்திருக்கணும், நாம எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது.
கை கொள்வான். ஒரு
நம்முடைய முயற்சினா பகவானை அடைவதற்கான எந்த முயற்சியும் நாம் பண்ணக்கூடாது. கைங்கரியமா எல்லா காரியங்களும் நாம் பண்ணிட்டு இருப்போம். ஞானத்தை வளர்த்துக் கொள்வது, பக்தியை பண்ணுவது, வைராகியத்தை வளர்த்துக் கொள்வது, ஆச்சாரிய உபதேசங்களை கேட்டு மாறுவது, இதெல்லாம் நாம் பண்றோம். இதெல்லாம் பகவானை அடைவதற்கான உபாயம் இல்லை. இதெல்லாம் நம்முடைய இந்த தேக யாத்திரை நடக்கிற வரைக்கும் நாம் பண்ணக்கூடிய செயல்கள்.
கர்த்தவியம்னு வச்சுக்கலாமா சுவாமி?
அதெல்லாம் கர்த்தவியம், நமக்கு பண்ண வேண்டியவை அதெல்லாமே. இது இல்லாம நம்ம இருக்க முடியாது. ஏன்னா பிரபன்னர்கள்னா எப்படி வாழணும்? இப்படித்தான் வாழணும். பாசுரங்களை கத்துக்கணும், அதனுடைய அர்த்தங்களை தெரிஞ்சுக்கணும், அதன்படி நடக்க பார்க்கணும். இப்போ அதன்படி நடந்தோம்னா, ஓ நாம பெருமாள் சொன்னபடி நடக்க பார்க்குறோம், அதனால இதை உபாயமாயிடும் அப்படின்லாம் பயப்படக்கூடாது. பெருமாள் சொல்றதை நாம நடத்துறோம், அது நமக்கு நம்முடைய சொரூபத்துக்கு சேர்ந்த செயல்கள். சொரூபத்துக்கு சேர்ந்த செயல்கள் செய்வதற்னா சொரூப விரோதமாகாது. அதனால இந்த பிரபத்தி பண்ணினவர்கள் எப்படி இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணும் என்று இருக்கிறது. ஆனா அந்த நிலையில கூட இப்போ தடுமாற்றம் ஏற்பட்டுடும். இப்போ பிரபன்னனானவன் மற்ற தேவதைகளை பஜனம் பண்ணக்கூடாது, பிரபன்னனானவன் எம்பெருமானை அடைவதற்கு தன்னாலே முயற்சிகள் பண்ணக்கூடாது என்றெல்லாம் வரும் பொழுது இப்போ நேரே ஆண்டாள் நாச்சியாரும் அதே தான் பண்ணுகிறாள். காமதேவனை போய் வணங்குகிறாள். எதுக்காக? அந்த எம்பெருமானிடத்திலே கொண்டு போய் என்னை சேர்த்து விடு என்று சொல்லுவதற்காக. அதே போல கூடல் இழைக்கிறாள், எம்பெருமான் வருவானா என்று பார்க்கிறாள். அதே போல அந்த அடுத்த பதிகம், ரெண்டாவது பதிகம் நாமமாயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, அந்த பதிகம் சிற்றில் இழைக்கிறாள்.
நாராயண.
இதெல்லாம் அந்த உபாயாந்தரங்கள்ல போய் சேரக்கூடிய விஷயங்கள், விஷயாந்தரங்கள்ல போய் சேரக்கூடிய விஷயங்கள், அதையெல்லாம் பண்ணுகிறாள். எதுக்காகனா எம்பெருமானை எப்படியாவது தன்னிடத்துல வரவழைக்க வேண்டும் என்பதற்காக. அதனால இந்த பக்தி பெருக்கி எடுத்ததுன்னா அப்போ பிரபத்தி நிஷ்டை கூட குலைஞ்சிடும். அதெல்லாம் ஆனா உயர்ந்த நிலையில இருப்பவர்கள், ஆழ்வார்கள் போல இருப்பவர்களுக்கு தான் அதை போல நிலைகள் அனுமதிக்கப்படுகிறது, அவர்களுக்கு தான் இது ஏற்படுகிறது. பிற்காலத்திலே நாம் எல்லாம் இப்ப ஆச்சாரியர்களுடைய உபதேசங்களை கேட்டு நாம் வந்திருப்பதனாலே நமக்கு முதல்ல அந்த அளவுக்கு இப்ப ஆழ்வார்கள் அளவுக்கு நமக்கு பக்தியும் வரப்போறது இல்லை.
அடியேன்.
இன்னொன்னு, அப்படி வந்தாலுமே கூட நமக்கு ஆச்சாரியர்கள் உபதேசம் பண்றதுக்கு இருக்கா, இத்தனை ஆச்சாரியர்கள் நமக்கு உபதேசம் பண்றதுக்கு இருந்திருக்கா. அதனால இப்ப ஆழ்வார்கள் நிலையில ஒருத்தர் இருந்துட்டா கூட சில சமயம் இருக்கலாம், யாராவது ஒரு பக்தர் நல்ல உயர்ந்த பக்தி, ஆழ்வார்கள் அளவுக்கு இல்லைனாலும் உயர்ந்த பக்தியோட இருக்கலாம், எம்பெருமானை நினைச்சு எப்பொழுதும் உருகிட்டே இருக்கலாம், அழுதுண்டே இருக்கலாம், அவனுடைய லீலைகளையே நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அப்படி இருந்தாலும் கூட அவர்களும் இப்போ நமக்கு எது உஜ்ஜீவனத்துக்கு காரணமாகிறது? எம்பெருமானாருடைய சம்பந்தம் தான். அப்ப எம்பெருமானாருடைய சம்பந்தம் தான் நமக்கு உஜ்ஜீவனத்துக்கு காரணம் என்று வரும் பொழுது அந்த எம்பெருமானார் காட்டின வழியில தான் நாம் நடக்கணும். அதனாலே இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையிலே அந்த ஆழ்வார்கள் அனுபவித்த விஷயங்கள், அவர்கள் பண்ணின செயல்கள், அதெல்லாம் நமக்கு பண்ண முடியாது. நாம் ஆச்சாரியர்கள் என்ன நமக்கு உபதேசங்கள் பண்ணியிருக்கார்களோ, நாம் எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கார்களோ அதை கேட்டுத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
சுவாமி, அடியவங்களோட நிலைமை தேவரீர் சாதிச்சப்பவே புரிஞ்சுது சுவாமி. ஆனா my question is, பிராட்டிக்கும் இந்த இதுதானா அப்படின்றதுதான் சுவாமி. இப்ப மடலடுக்கை திருமங்கை ஆழ்வார் மடலடுக்கையே கையாண்டார். அப்ப பிராட்டி வந்து நாச்சியார் திருமொழியில காமதேவனை குறிச்சு பண்றதும் இதே இதுலதான் சேருமா?
ஆமா, அதே நிலைதான். ஆமா, ஏன்னா அந்த பக்தி பெருக்கு ஏற்பட்டெடுத்து எம்பெருமானை அடைய முடியல.
அதே
அப்ப ஆழ்வார்கள் எந்த நிலையில இருந்தாலும் அதே நிலையில தான் ஆண்டாள் நாச்சியார் இருந்தா.
அடியேன் அடியேன் சுவாமி. தன்யோஸ்மி சுவாமி, தன்யோஸ்மி. பரமகிருப சுவாமி. அடியேன்.
அடியேன். இந்த 40வது சூத்திரத்துல தேவரீர் சாதித்து பெருக்காறு போலே விபவங்கள், அதிலே தேங்கின வடுக்கல் போலே அச்சாவதாரம். இன்னும் கொஞ்சம் விவரமா சொன்னாக்க அன்னைக்கு அவ்வளவா புரிஞ்ச மாதிரி தெரியல. தேவரீர் சாதிச்சா அடியேன் பாக்கியம்.
40வது சூத்திரமா? 40 மாதிரி தெரியலையே. 39வது சூத்திரம். பூகத ஜலம் போலே அந்தர்யாமித்துவம், ஆவரண ஜலம் போலே பரத்துவம்.
அதுல மடுக்கல்
ஆமா, 39 தான்.
பாற்கடல் போலே வியூகம், பெருக்காறு போலே விபவங்கள், அதிலே தேங்கின மடுக்கள் போலே அர்ச்சாவதாரம். எம்பெருமானுடைய 5 நிலைகளை விளக்குறார் இங்கே உதாரணத்தை கொண்டு. பூகத்த ஜலம்னா பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய ஜலம், அது அந்தர்யாமித்துவம். இப்போ பூமிக்கு அடியில இருக்கிற ஜலம் நாம் இருக்கிற இடத்துக்கு வீட்டுக்கு கீழே இருக்கும். ஆனா நம்மளால அப்படியே பூமிக்கு கீழே கையை விட்டு எடுக்க முடியுமா? எப்ப அது கிணறு வெட்டி அந்த கிணறு வழியா அந்த ஜலம் தெரிஞ்சு அப்புறம் தான் நம்ம அதை எடுக்க முடியும். அதே போல நமக்குள்ளேயே அந்தர்யாமியா பெருமாள் இருக்கார். ஆனா நம்மால அப்படியே அந்த எம்பெருமானை பாத்திர முடியுமான்னு அதுக்கான நிலை நமக்கு ஏற்படும் பொழுதுதான் அந்த எம்பெருமான் அந்தர்யாமியா இருக்கக்கூடிய எம்பெருமானை நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறார். ஆவரண ஜலம் போலே பரத்வம். பரத்வங்கிறது எப்படி இருக்கான்? ஆவரண ஜலம், அதாவது இந்த அண்டத்தை சுத்தி 7 ஆவரணங்கள் இருக்கும்னு சொல்றா. அதுல ஒரு ஆவரணம், ஆவரணம்னா ஒரு மூடி, சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அரண். அதுல ஒரு ஆவரணம் ஜலமாக இருக்கு. அந்த ஜலத்தை வச்சு நமக்கு ஏதாவது பிரயோஜனம் ஆகுமா? அதை எங்கேயாவது நம்ம போய் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதை போலதான் பரத்துவம் இருக்குங்கிறார். பரமபதத்துல எம்பெருமான் இருக்கிறது எங்கேயோ தூரத்துல இருக்கான், நம்மால அதை எட்டவே முடியாது என்று காட்டுகிறார். பாற்கடல் போல வியூகம். இந்த ஆவரண ஜலம்ங்கிறது அண்டத்துக்கு வெளியில இருக்கு, பாற்கடல் அண்டத்துக்கு உள்ள இருக்கு. அங்க நாம போய் பார்க்க முடியுமா? பாற்கடலை போய் அடைய முடியுமான்னா அதுவும் முடியாதுதான் நமக்கு. அந்த வியூகமும் நம்மாலே அடைய முடியாத நிலை தான். ஏன்னா அது தேவர்களுக்குன்னு ஏற்பட்ட இடம் வியூகம்ங்கிறது. அப்புறம் பெருக்காறு போலே விபவங்கள். பெருக்காறுனா பெரிய வெள்ளம், வெள்ள பெருக்கு எடுத்து ஓடுறது. அதே போல விபவ அவதாரங்கள், எம்பெருமானுடைய அவதாரங்கள். இந்த பெருக்காறுங்கிறது எப்போ வரும்? வெள்ளங்கிறது எப்போ வரும்? ஏதோ ஒரு சித்திரை மாசம் வரும், வைகாசி மாசம் வரும், இல்லைன்னா ஐப்பசி மாசம் வரும். இந்த சமயங்கள்ல தான் நமக்கு வெள்ளங்கள் வரும். மற்ற நேரங்கள்லாம் வெள்ளம் இருக்காது. அந்த வெள்ளம் என்ன ஆகும்? ஒரு ஒரு மாசம் அப்படியே ஓடிட்டு இருக்கும். சில இடங்கள் இப்பெல்லாம் வந்து 2 நாள் 3 நாள்லயே வெள்ளம்லாம் வருது. இங்கெல்லாம் கொள்ளிடத்துல வெள்ளம் வருது. 2-3 நாள் கழிச்சு போய் பார்த்தா அது என்ன வெள்ளம் வந்ததுங்கிறது தெரியாத அளவுக்கு அது மொத்தமா போயிடுறது. அப்படி அந்த பெருக்காறு போல விபவங்கள், என்னைக்கோ ஒரு நாள் வெள்ளம் வருவதை போல எம்பெருமானுடைய அவதாரம் நடக்கிறது. நாம சுதாரிச்சுட்டு பார்க்கறதுக்குள்ளே அந்த அவதாரமானது முடிந்து எம்பெருமான் திருநாட்டுக்கே போயிடுறான். அதை போலத்தான் இந்த பெருக்காறு போலே விபவ அவதாரங்கள்னு காட்டுறார். அதிலே தேங்கின மடுக்கள் போலே அர்ச்சாவதாரம். அந்த விபவ அவதாரங்கள் பிற்காலத்திலே நமக்கு ஒவ்வொரு திவிதேசங்களிலே ராமனாகவும் கிருஷ்ணனாகவும் நரசிம்மனாகவும் எம்பெருமான் காட்சி கொடுக்கிறான். அதே போல இந்த பெருக்காறுங்கிறது பெரிய வெள்ளம். அந்த வெள்ளத்துல அங்காங்கே கொஞ்சம் ஜலம் தேங்கி இருக்கு. அந்த ஜலம் எப்ப இருக்கும்னா வருஷம் முழுக்க இருக்கும். இப்போ கொள்ளிடத்துல போனாலும் ஒரு ஒரு இடத்துல வருஷம் முழுக்க ஜலம் இருக்கு, கொஞ்சமா ஓட்டம் இருக்கும், சின்னதா இருக்கும். அப்படி தேங்கின மடுக்கள் போலே அந்த அர்ச்சாவதாரம். அந்த அர்ச்சாவதாரம் எப்படி இருக்கு? நம்மாலே போய் சுலபத்திலே எடுத்துக்கொள்ளும்படிக்கு இருக்கு, அனுபவிக்கும்படிக்கு சேவிக்கும்படி இருக்கு.
பக்கத்திலேயே இருக்கு, எல்லா காலத்திலையும் இருக்கு. இது போன்ற வைபவங்கள்லாம் அர்ச்சாவதாரத்துக்கு உண்டு. அதைத்தான் இங்கே இந்த சூத்திரத்துல நன்றாக எடுத்து காட்டியுள்ளார். ஆக இந்த பெருக்காறு போல விபவங்கள்னா ஒரு காலத்துல அந்த விபவாவதாரங்கள் நடக்கின்றன. அந்த அவதாரம் முடிஞ்ச உடனே எம்பெருமான் புறப்பட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் அவனை அங்கே நாம் பார்க்க முடியாது. இதுதான் இந்த வெள்ளம் என்பதற்கான விளக்கம்.
அருமையான விளக்கம் சுவாமி. அன்னையை விட இன்னைக்கு சொன்னதுல நன்னா கிளியரா புரிஞ்சுது. அடியேன் ராமாதாஸ்.
அடியேன் சுவாமி, ஸ்ரீமதி ராமானுஜாய நம.
அடியேன்.
என்கிட்ட இருக்கிற ஒரு கொஸ்டின் வந்து I am not sure whether it is all right to ask in this forum. இருந்தாலும் இப்போ 32வது சூத்திரத்துல எல்லா விதவிதமான சரணாகதியை பத்தி நமக்கு எடுத்து கொடுத்துருக்கா. தர்மபுத்திரா எப்படி பண்ணா, திரௌபதி எப்படி பண்ணா, காக்காசுரன், இந்த நம்மளும் இப்போ பிரபன்னாஸ் தான். பட் நம்ம ஒரு ஸ்டேஜ்ல நம்ம கர்மங்கள் வந்து it is over powering us. அப்போ sometimes we are not able to face those situations easily. அப்போ நமக்கு வந்து ஐயோ நம்ம வந்து அந்த ப்ராப்ளம வந்து நம்ம பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணலாமா, is it okay? இந்த கேள்வி வந்து எனக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள இருந்தது. சம்டைம்ஸ் இப்போ பண்ண பண்ண பெருமாள் அர்ச்சாவதாரம் நீங்க சொன்ன மாதிரி அவர் கோவில்ல போய் செவிக்க செவிக்க நம்ம சுச்சுவேஷன்ஸ் சேஞ்ச் ஆகுது. We can feel that ஒரு we are coming out of that கர்ம பந்தம் and we are moving towards பெருமாளை இன்னும் தியானிக்கிறது, அவரை பத்தியே நினைக்கிறது, அந்த விதமான ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் there are situations நமக்கு வந்து ஐயோ இது இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்டயே சரணாகதி, நமக்கு அந்த சொல்யூஷன் கிடைக்கலையே, அவர்கிட்டயே சரணாகதி பண்ணலாமா, is it okay as a prapanna?
As a பிரபன்னா இப்ப நமக்கு எந்த ஆசைகளும் எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்கக்கூடாது. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றது மட்டும்தான் நமக்கு ஆசையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கணும். நித்திய கைங்கரியம் பண்றதுதான். இந்த உலகத்தில் இருக்கும்பொழுது நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரலாம், பண கஷ்டம் வரலாம், நோய்கள் வரலாம், குடும்பத்துல கஷ்டங்கள் இருக்கலாம். இது போன்ற கஷ்டங்கள்லாம் வரும் பொழுது நமக்கு என்ன தோணும்? சரி, நமக்கு இருக்கிறது ஒரே ஒருத்தர் பெருமாள் தான், அந்த பெருமாள்கிட்ட தான் நம்ம போய் கேட்க முடியும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணும். மற்றவர்கிட்ட போய் நம்ம கேட்க போறது இல்லை, ஆனா அந்த பெருமாள்கிட்டயாவது நம்ம கேட்கலாமே அப்படின்னு தோணும். ஆனா இப்ப நம்ம பெருமாள்கிட்ட போய் கேட்கறதுங்கிறது அர்த்தமே இல்லை. ஏன்னா பெருமாளுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியும். நம்ம என்னென்ன கஷ்டப்பட்டு இருக்கோங்கிறது பெருமாளுக்கு தெரியாம இல்லை. முதல்ல அவருக்கு எல்லாமே தெரியும்.
அவர் நம்ம கஷ்டப்பட வைக்கணுங்கிற ஆசையும் அவருக்கு இல்லை. அவருக்கு என்ன ஆசை? நம்ம சீக்கிரம் பரமபதத்துக்கு கூட்டின்னு போகணுங்கிறது தான் ஆசை. இருந்தாலும் நம்முடைய கர்மம் முடியணுங்கிறதுக்காக இந்த உலகத்துல நமக்கு இருக்கிறபடி பெருமாள் வச்சிருக்கார். இப்ப வைக்கும்போது நம்ம ரொம்ப சுகமா வச்சிடலாம். கஷ்டமே படாம சுகமா வச்சுட்டோம்னா நன்னா இருக்குமே நமக்கு தோணும். ஆனா சுகமா வச்சுட்டாருன்னா என்ன ஆகும்னா நமக்கு இந்த உலகமே பிடிச்சு போயிடும். சரி இங்கேயே இருந்துடலாமான்னு தோணும். அதனால சரணாகதி பண்ண பிரயோஜனமே இல்லாம போயிடும். அதனால பெருமாள் கருணையோட கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கஷ்டம் கொடுக்குறாரு. 100 கஷ்டம் வர வேண்டிய இடத்துல நமக்கு ஒரு கஷ்டம், 1000 கஷ்டம் வர வேண்டிய இடத்துல ஒரு கஷ்டம் கொடுக்குறாரு. அப்ப அந்த கஷ்டம் வரும்போது நாம் எப்படி நினைக்கணும்னா, இந்த கஷ்டத்தினால் நம்முடைய பாப்பங்கள் போகிறது, பாபங்கள் போகின்றன. இப்ப எம்பெருமான் நம்ம கருணையோட நம்முடைய பாப்பங்களை போக்குறதுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை நம்ம கொடுத்து பாப்பங்களை போக்குறான் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர மற்றபடி வேற எதுவுமே நாம நினைக்க கூடாது. இப்ப எம்பெருமான் நமக்கு இதை போல கஷ்டங்கள் கொடுக்கும்போது அவன்கிட்ட இதை சரி பண்ணு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவன் ஒருவேளை சரி பண்ணிட்டான்னா என்ன ஆகும்? திருப்பி நமக்கு அந்த பாப்பங்களுடைய அழிவானது ஏற்படாது. பாதியிலேயே நமக்கு அந்த பாப்பம் நின்றுடும். அப்ப அந்த பாப்பத்தை அனுபவிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் நம்ம அதிக காலம் வாழ வேண்டியிருக்கும் இந்த சம்சாரத்துல. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம ஆழமா ஆராய்ச்சி பண்ணோம்னா பெருமாளுடைய போக்குல நம்ம அவனை விட்டுடணும். அவன் நமக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்குறான்னு நினைச்சிட்டு இருக்கானோ அதுவே ரொம்ப குறைவு தான். எத்தனையோ 1000 கஷ்டம் பட வேண்டிய இடத்துல நாம் ஒரே ஒரு கஷ்டம் தான் படுறோம். அப்ப அந்த கஷ்டத்தை பட்டாதான் நமக்கு இந்த சம்சாரமே வேண்டாங்கிற அந்த எண்ணமும் வரும். அதனால பெருமாள் இந்த கருணையோட இந்த கஷ்டத்தை கொடுக்கும்போது நாம் அதை போய் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. அப்ப அவனுடைய சுவாதந்திரத்தை நம்ம குலைக்கிறதா ஆயிடும். எம்பெருமான் ஏதோ ஒரு சுவாதந்திரத்தை வச்சுட்டு சரி இவனுக்கு இந்த இந்த கஷ்டத்தை கொடுத்து இவனுடைய கர்மத்தை கழிச்சிடலாம்னு நினைச்சும் போது நாம் போய் அதை தடுக்கிறதா ஆயிடும், முட்டுக்கட்டை போடுறதா ஆயிடும். நம்ம அவனிடத்துல போய் கஷ்டத்தை போக்குன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஆனா இப்ப நமக்கு வேற வழி இல்லை. அப்ப என்ன கேட்கலாம்? குறைஞ்சபட்சம் சரி கைங்கரியம் தொடர்ந்து நடக்கணும், நான் ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும், அதுக்கு இடையூறு இல்லாம நீ பாத்துக்கோ, அந்த அளவுக்கு வேணா நம்ம பிரார்த்திச்சுக்கலாம். அதுக்கு மேல நம்ம பிரார்த்திக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு நமக்கு உச்சிதம் இல்லை. பிரபன்னர்களா இருக்கிறவர்களுக்கு உச்சிதம் இல்லை.
தன்யோஸ்மி சுவாமி, இந்த கிளாரிபிகேஷனுக்கு thank you.
ஓகே, சரி.
அடியேன் சுவாமி, அந்த கண்டினியூங் the same question.
ஆ ஆ
நம்ம கஷ்டப்படும் போது தான் பெருமாளை நினைக்கிறோமா, மீதி நேரத்தில் நினைக்கிறது இல்லையா? கைங்கரியம்னு சுவாமி சாதித்து மோர் கைங்கரியம் மோர் கஷ்டம் வந்தாலும் பெருமாள் தான் நம்மளை காப்பாத்துவான்ற அந்த ஒரு ரூல்ஸ் நம்ம கிட்ட மனசுல பதிஞ்சுதானா அது பெருமாளை விட்டு அகலவே மாட்டோம்.
ஆமா
அது சரியா தவறா?
ஆமா, கண்டிப்பா. நம்ம கைங்கரியம் பண்ணும்போது அந்த ஸ்ரத்தையா பண்றோம்னா நமக்கே அந்த சமயத்துல நமக்கு பெருமாள் நினைப்பு தான் இருக்க போகுது. சாதாரணமா பார்க்கும்பொழுது சாமான்யமா ஜனங்கள் எப்படி இருப்பார்கள்னா, கஷ்டப்படும் போதுதான் பெருமாள் நினைப்பார்கள். ஆனா நாம் அப்படி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நாம் கைங்கரியம் பண்ணும்போது பெருமாள் நினைச்சுண்டு இந்த கைங்கரியம் பண்ற சமயத்திலையும் நல்ல நிலையிலே இருந்துட்டு, அந்த கைங்கரியம் இல்லாம போன சமயத்துல கூட எனக்கு மீண்டும் அந்த கைங்கரியம் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு இருக்கலாம். அதனால அதுதான் அந்த பக்குவம் அடைந்த நிலைங்கிறது. ஆரம்ப நிலையில இருக்கிறவர்கள் சந்தோஷமா இருக்கும்போது பெருமாள் நினைக்க மாட்டா, நாம தான் பண்ணினோம், எல்லாம் நம்மால் நடந்தது அப்படின்னு நினைச்சுப்பா. அதே கஷ்டம் வரும்போது ஐயோ இப்படி நம்ம பெருமாள் கஷ்டப்படுத்துறானே அப்படின்னு அவர்கள் நினைப்பார்கள். ஆனா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த பக்குவம் வர வர நம்முடைய எண்ணங்கள்லாம் மாறிடும். நமக்கே ஏதோ ஒரு கஷ்டம் வந்தா கூட நம்முடைய கர்மம் நம்ம கஷ்டப்படுறோம், இதுல அவன் நம்ம கர்மத்தை குறைச்சி நம்ம குறைவான கஷ்டம் தான் கொடுத்துருக்காங்கிறது நமக்கு நல்ல தெளிவா புரிய ஆரம்பிச்சிடும். நமக்கே தெரியும், சில சமயங்கள்ல ஏதோ ஒரு தவறு பண்றோம், நமக்கு அதுக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கிறது. அப்ப சரி நாம தப்பு பண்ணோம், நமக்கு பலன் கிடைக்கிறது அப்படின்னு அதை சுலபமா எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஓரளவுக்கு வந்துடும். அது எப்படி வரும்னா கொஞ்சம் காலக்ஷேபங்கள்லாம் கேட்டுட்டே இருக்கணும். நல்ல சாத்விகர்களா இருக்கிறவர்களோட பழகிட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த எண்ணங்கள்லாம் நமக்கே தோன்ற ஆரம்பிக்கும்.
கரெக்ட் சுவாமி. அது நம்ம கோவிலுக்கு போறதோ இந்த மாதிரி கைங்கரியம் பண்றச்ச என்ன ஆறுதுனாக்க நமக்கு வந்து மனசெல்லாம் அங்க போறச்ச மத்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ப்ராப்ளம்ஸாவே எதுவுமே தெரியறது இல்லை. அது அது எங்க வந்தது எப்போ போச்சுன்றது கூட நமக்கு வந்து you can't feel it also. தன்யோஸ்மி Swami. My question has been little awkward. Thank you for explaining.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? வேற எதுவும் கேள்விகள் இல்லைன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கலாமா? முடிச்சுக்கலாமா இப்போ?
அடியேன் சுவாமி, பூர்த்தி பண்ணிக்கலாம் சுவாமி. அடியேன் ராமானுதாஸ்.
அடியேன் ராமானுதாசன்.
ஸ்ரீமதி ராமானுஜாய அடியேன் சுவாமி. தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி சுவாமி. Thank you.
அடியேன் தாசன் சுவாமி.
அடியேன் ராமா.
அடியேன் ராமானுதாசன் சுவாமி.